ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அதான் ஃபைசல் பேசுகிறேன். ரொம்ப நாளாச்சு நம்ம சேனலில் வீடியோ வந்து. நான் வந்து இப்போ ஊருக்கு வந்துட்டேன், அதனால தான் வீடியோ போட முடியல. எமர்ஜென்சியில் நான் வந்தேன். நாளாச்சு. என்ன ரீசெண்டாக நான் என்னோடய அத்தா இறந்துட்டாங்க, என் ஃபாதர் இறந்துட்டாரு. அதனால் எமர்ஜென்சியாக நான் கிளம்பி வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. போன மாதம் 24ஆம் தேதி உடனே நான் கிளம்பிட்டேன். கடைசி வீடியோ போட்டிருப்பேன் நம்ம பீஃப் ஸ்டேக்கு. அது முடிஞ்சு மக்கா நாள் நான் உடனே கிளம்பிட்டேன். நான் ஊரில் தான் இருந்துக்கிட்டு இருக்கேன். இன்னொரு ஒரு வாரத்தில் ரிட்டர்ன் நான் துபாய் போயிடுவேன் நான். அதனால தான் இப்போ வீடியோ என்னால் போட முடியல. கூடிய சீக்கிரத்தில் நம்ம சேனல்லேருந்து வீடியோலாம் வரோம். அது நிறைய பேருக்கு தெரியாது நான் வீடியோ போடல. அதனால தான் இப்போ சின்ன ஒரு வீடியோவாக நான் அதை ரெடி பண்ணி உங்களுக்கு போடுறேன். அநேகமாக அடுத்த வரக்கூடிய நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வீடியோலாம் போகிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சு என்னான்னு சொல்லுங்கள். 24ஆம் தேதி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. உடனே ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாச்சு. அவங்க வந்து ஒன்றும் பண்ண முடியல. உடனே நான் என்னோட முதலாளிக்கு இன்ஃபார்ம் பண்ணினேன். அவர் என்ன செஞ்சிட்டாரு, உடனே நீ கிளம்பி போன்ட்டாரு. டிக்கெட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு உடனே கிடச்சிருச்சு அந்த டயத்தில். நான் உடனே கிளம்பிட்டேன். அதனால தான் யார்ட்டையும் சொல்லவும் முடியல. இப்போ நான் வந்து கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கினேன், அதனால் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண காரைக்கால் தான் போயிட்டுருக்கேன். சரி, இப்போ தான் எனக்கு டைம் கிடச்சிச்சு வீடியோ எடுக்கிறதுக்கு. அதனால தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டு எடிட் பண்ணிகிட்ருக்கேன்.
நண்டலார் செக் போஸ்ட்டு தாண்டி நான் போயிட்டுருக்கேன். இதான் வந்து Pondicherry entrance, Karaikal entrance. Right side பாருங்கள், நம்ம காரைக்கால்னு போர்டு வச்சுருக்காங்க. இது வந்து இப்போ வச்சது தான். அது நான் கிராஸ் பண்ணி தான் நான் போகிறேன். இந்த சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்ல தான் உங்களுக்கு நான் சின்ன வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். இதோட நான் முடிச்சுக்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் வீடியோலாம் வரோம் பாருங்கள். Okay, bye.